தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் ஒன்றியம் கீழ அரசடி பஞ்சாயத்து துப்பாசுப்பட்டி கிராமத்தில் குடிநீர் கண்மாய்க்கு உள்ளே நீர்பிடிப்பு பகுதியில் சில தனியார் காத்தாடி நிறுவனம் காத்தாடி அமைப்பதற்காக நீர்பிடிப்பு பகுதியில் காங்கிரீட் சுவர் தூண் எழுப்பி வருகிறது. இதை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். ஏற்கனவே பல்வேறு வழக்குகளில் நீர்பிடிப்பு பகுதிகளிலே எந்தவிதமான கட்டுமான பணிகளும் செய்யக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எனவே இதை தடுத்து நிறுத்த தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் வேண்டுகிறது.